கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற பகுதிகள்லாம் குளிர் பிரதேசங்களாக ஆக போகுதுன்னும் இந்தியாவுக்கு இன்னொரு மலை புதுசாக உருவாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய நியூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டோன்னா, africa கண்டம் வந்து ரெண்டாக பிரிய போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் Lokesh Parthipan, இது அறிந்ததும் அறியாததும். africa இந்த பூமியோடைய இரண்டாவது பெரிய கண்டம். ஏசியா தான் மிகப்பெரிய கண்டம், ரெண்டாவதாக africa கண்டம். அதிக மக்களும் ஏசியாவுக்கு அப்புறம் வாழக்கூடிய பகுதியாக இந்த africa இருக்குது. இப்போ இந்த africa வந்து பிரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கண்டம் பிரியும், எப்படி கண்டம் உடையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டம் உடையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக கண்டங்கள் வந்து உடையும். இதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, பூமி முழுக்கவே ஒரு எக்ஸாம்பிளாக தான் நம்ம சொல்லலாம். ஒரு 27 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம எல்லாமே வந்து சிங்கிள் காண்டினெண்ட்டாக இருந்து தான் பிரிஞ்சு இப்போ 7 காண்டினென்ட்டாகவும் 5 பெரிய ஓஷனாகவும் இருக்குது. africa வேறு எப்பயாவது பிரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, 31 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஃப்ரிக்காவுடைய வெஸ்டர்ன் சைட் பிரிஞ்சு தான் வந்து சவுத் அமெரிக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு காண்டினெண்ட்டாக உருவாச்சு. ரீசெண்டாக வேறு எப்பயாவது உருவாச்சா, வேறு ஏதாவது பார்த்தோம் அப்படின்னா, ஆஃப்ரிக்காவோட நார்த்து சைடில் அரேபியன் பிளேட் வந்து பிரிஞ்சு ரெட் சி அப்படிங்கக்கூடிய புதுசாக ஒரு கடல் வந்து உருவாகி அரேபியன் வந்து இன்னொரு சின்ன ஒரு பார்ட்டாக பிரிஞ்சிருக்கும். அதை நம்ம மேப்பில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்தியாவும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் கோண்டோனா லேண்டில் இருந்து பிரிஞ்சு கடைசியில் ஏசியாவுடைய சேர்ந்து இமயமலை அப்படின்ட்டு உருவாகிருச்சு. அதே மாதிரி தான் பல எல்லா கண்டங்களும் சேர்ந்து இருந்து இப்போ தனித்தனியாக பிரிஞ்சு போயிருக்கு. இந்த கண்டங்கள் எப்படி பிரியுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ africa ஃபர்தராக பிரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பார்ட்லாம் பிரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, கென்யா, சொமாலியா, டன்சானியா, எத்தியோப்பியா போன்ற பகுதிகள்லாம் வந்து கிட்டத்தட்ட 3000 சதுர கிலோமீட்டர் பகுதி வந்து பிரியுது. இது பிரியறதுனால புதுசாக இன்னொரு ஒரு கடல் பகுதி வந்து உருவாகும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து எப்படி இந்தியாவை பாதிக்க போகுது அப்படின்ட்டு கேள்வி எழுப்பலாம். இது வந்து இன்னும் ஃபர்தராக மூவ் ஆகி இப்போ பிரியறது அப்படின்னு பார்த்தோன்னா, பிரிஞ்சு அப்படியே அதுவாக மூவ் ஆகும். மூவ் ஆகி இந்தியாவோட சேரலாம், இல்லை இன்னும் ஃபர்தராக நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் நோக்கி நகரலாம். ஒருவேளை நகர்ந்து அது காண்டினென்ட்டோட மோதி இன்னொரு ஒரு மலைகளை வந்து உருவாக்கலாம். இதுக்கு சிறந்த எக்ஸாம்பிளாக ஒரு காண்டினென்ட்டும் இன்னொரு காண்டினென்ட்டும் மோதும் போது உருவாகும் மலை உருவாகிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நம்மளுடைய ஹிமாலயாஸே இருக்குது. இப்போ இந்த ஆஃப்ரிக்கன் காண்டினென்ட் எதனால் இப்படி பிரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, ரிஃப்டிங் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறாங்க. இந்த ரிஃப்டிங்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரே டெக்டானிக் பிளேட்டாக தான் இருக்கும். ஒரே கண்டத்தட்டு வந்து ரெண்டாகவோ இல்லை அதுக்கு மேற்பட்ட பகுதிகளாக உடைந்து பிரிகிறத தான் வந்து ரிஃப்டிங் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நார்த் கல்ஃப் ஆஃப் ஏடியன் அப்படிங்கக்கூடிய பகுதியிலிருந்து சவுத்தில் ஜிம்பாப்வே அப்படிங்கக்கூடிய பகுதி வரை முழுமையாக பிரியுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ இது பிரியறதுனால அந்த குறிப்பிட்ட நிலப்பகுதியுடைய கிளைமேட்டிக் பேட்டர்ன்ஸ் மாறலாம். இது இந்தியாவுடைய மோத போகுது. அப்போ இந்தியாவில் வந்து சில பகுதிகள் வந்து உதாரணத்துக்கு இந்த கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகள் வந்து குளிர் பிரதேசங்களாக ஆக போகுது அப்படின்ட்டு சோஷியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. சில நியூஸ் கார்ட்ஸ் கூட நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டால் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அது நம்ம சவுத் இந்தியாவை நோக்கி நகரலாம், இல்லைனா இன்னும் ஃபர்தராக நார்த் ஈஸ்ட் நோக்கி அந்த பிளேட்ஸ் மூமெண்ட் இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே வந்து உடனே நடக்குமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு வந்து பல லட்சம் ஆண்டுகள் வந்து எடுக்கும். அது உடனே வந்து மூவ் ஆக போகிறதில்ல. வருஷத்துக்கு வந்து 1 சென்டிமீட்டர் இல்லைனா 2 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு பெரிய ரொம்ப ஸ்பீடான மூமெண்ட்டு தான். ஸோ இந்தியாவும் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து நார்த் ஈஸ்ட் டைரெக்ஷன் நோக்கி மூவ் ஆகிட்டே தான் இருக்குது நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ இதனால் இங்கே வந்து மோதி வேறு வேறு சேஞ்சஸ் ஏற்படுத்தலாம். அதுக்கு இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் தான் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆக போகுது. ஸோ இப்போயே வந்து நம்ம பார்த்தோன்னா ஆஃப்ரிக்காவில் அது பிரியறதுக்கு உண்டான அந்த பெரிய பிளவுகள் வந்து கிராக்ஸ், பெரிய பெரிய அளவான கிராக்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ எப்போ பிரியுது, அது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Poovulagin nanbargal சேனல் வந்து தொடர்ச்சியாக என்வரான்மெண்டல் இஷ்யூஸ் பற்றியும் climate change பற்றியும் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு எழுதிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள், டவுட் இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருக்குது வேணும் அப்படின்னீங்கன்னா கீழே உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பை.